நான் எங்க அந்த டயட் பிளான்லாம் ஃபாலோ பண்ணணும்? ஹெல்தியா ஃபிட்டா இல்லாம நூறு கிலோ நூத்தம்பது கிலோ நல்லா கொலு கொலுன்னு வெயிட் போட்டு முகமும் உடம்பும் கருத்து போய் இருபத்தஞ்சு வயசுலயே பார்க்க முப்பத்தஞ்சு நாற்பது வயசு மாதிரி தெரியணும்னு நினைக்கிற யாருமே தயவு செஞ்சு இந்த டயட் பிளான் ஃபாலோ பண்ணாதீங்க. ஏன்னா இதுல உங்க உடம்பு ரொம்ப ஸ்லிம்மாவும் ஃபிட்டாவும் வச்சிருக்க ரொம்ப ஹெல்தியான கருப்பு கவுனி கஞ்சியை பிரேக்ஃபாஸ்டா எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். இந்த கஞ்சியில கருப்பு கவுனி அரிசி மட்டும் இல்லாம வெயிட் லாஸ் பண்ண கொள்ளு, பார்லி, பாசிப்பருப்புன்னு போட்டிருக்கிறதுனால உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம், உங்க உடம்புல தங்கியிருக்க கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராகவே ஹெல்ப் பண்ணும். அடுத்தது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் இடையில உங்களுக்கு பசிச்சுன்னா பழங்கள் எடுத்துக்கோங்க. பழங்கள் நீங்க அதிகமாக சாப்பிட்றது மூலமா உங்க ஸ்கின் நல்லா பல பலன்னு இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரொம்ப முக்கியமான விஷயம், லஞ்சுக்கு உங்களோட பிளேட் இப்படி தாங்க இருக்கணும். ரைஸோட அளவு கம்மியாகவும் ஃபைபருக்காக ஏதாவது காய்கறிகள் எடுத்துக்கோங்க. ப்ரோட்டீன்காக நீங்க நான்வெஜ் என்னன்னாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எக் எடுத்துக்கோங்க கண்டிப்பா. ஈவினிங்குமே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க. ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துக்கலாம், நட்ஸ், டேட்ஸ் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எக் வெயிட் கூட தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபைனலாக எல்லாருமே டின்னருக்கு ப்ரிஃபர் பண்ணுறது இட்லி இல்லைனா தோசை. இதுதான் ரொம்ப சிம்பிள். பட் இதையே நம்ம எப்படி ஹெல்த்தியாக சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சத்து நிறைஞ்ச மக்கான், மைசூர் தால், கருப்புளுந்து, கருவேப்பிலைன்னு இப்படி நிறைய இன்க்ரீடியன்ஸ் போட்டு தயார் பண்ண இந்த வெயிட் லாஸ் பவுடரை உங்கள் தோசை மாவில் கலந்து தோசையாக சுட்டு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம், உங்கள் வெயிட்மே மட மடன்னு குறைய ஆரம்பிச்சிடும். ரொம்ப முக்கியமான விஷயம், எண்ணெய் பலகாரம், இனிப்பு பலகாரம் தயவு செஞ்சு தொடாதீங்க. இப்படி ஒரு டயட் பிளான் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒன் மந்த்லேயே ஃபோர் டு ஃபைவ் கேஜிஸ் வரைக்கும் தாராளமாக வெயிட் லாஸ் பண்ணலாம். உங்கள் உடம்பு குறையிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின் அண்ட் டோட்டல் பாடியுமே ரொம்ப அழகாக மாற ஆரம்பிக்கும். ஸோ இது வரைக்கும் இந்த மாதிரி டயட் பிளான் ஃபாலோ பண்ணது இல்லை அப்படின்னா ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இந்த டயட் பிளான்ல காட்டியிருக்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்கான கருப்பு கவுனி கஞ்சி பவுடர், நைட் டின்னருக்கான மக்கான் தோசை பவுடர், எம்டி ஸ்டொமக்ல குடிக்கக்கூடிய ஆவாரம்பூ ட்ரிங்க் பவுடர், இது மூணும் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற website or WhatsApp number contact பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.